ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீவின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது.
வணக்கம். தற்பொழுது இலங்கை நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுது இந்த நாட்டிலே ஆளுங்கட்சியாக அல்லது ஆளுங்கட்சிக்கு உரிய ஆதரவை கொடுத்து கொண்டு இந்த ஆட்சி இடம்பெறுகின்றது. தற்பொழுதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுடைய கட்சியினுடைய ஆதரவில் தான் தற்பொழுதும் இந்த ஆட்சி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அந்த வகையில் எமது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கட்சியினுடைய வேட்பாளராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் NAMAL RAJAPAKSA அவர்கள் போட்டியிடுகின்றார். பல்வேறு விதமான கோரிக்கைகளுடன் இந்த முறை கிட்டத்தட்ட 39 பேர் வேட்பாளராக போட்டியிடுகின்ற நிலைமையில் எமது கட்சியினுடைய வேட்பாளர், அதாவது இறுதியாக இடம்பெற்ற 2020ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டு தேர்தலின் போது கொடுத்து கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் எமது கட்சியினுடைய உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் இடம்பெற்றிருந்த சில குழப்பகரமான நிலைமைகளுக்கு அப்பால் தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எமது ஆதரவினை கொடுத்து அவரினை ஜனாதிபதியாக்கி இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருப்பதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தான். அந்த வகையில் எமது வேட்பாளர் அவர்கள் எதிர்வரும் 12ஆம் தேதி வடக்கிற்கான விஜயத்தினை மேற்கொள்கிறார். அதே போல் யாழ்ப்பாணத்துக்கும் மாலை யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்திலே கட்சியினுடைய பொதுக்கூட்டம் இடம்பெற இருக்கின்றது. நாளை மறுதினம் கட்சியினுடைய கொள்கை தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட இருக்கின்றது. அந்த வகையில் எமது பிரதேச மக்களும் எமது கட்சியினுடைய வேட்பாளர் NAMAL RAJAPAKSA அவர்களுக்கு ஆதரவினை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. தற்பொழுது ஒரு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றன. இந்த வடக்கு கிழக்கினுடைய தொடர்ச்சியாக எமது மக்கள் நீண்ட காலமாக இந்த இனப்பிரச்சனை தொடர்பான பிரச்சனை, அது ஆயுத போராட்டமாக இருக்கலாம் அல்லது ஆயுத போராட்டம் மௌனித்ததன் பின்னர் கொடுத்து தற்பொழுதும் எமது மக்களுக்குரிய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை அல்லது எமது மக்களுக்குரிய அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை என்று பல்வேறு விதமான கோரிக்கைகள் மத்தியில் தான் நமது மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் தெற்கிலே தற்பொழுது ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்படுவதாக ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த வடக்குக்குரிய அதிகாரங்கள் வழங்கப்படுமா வழங்கப்படாதா என்பது தொடர்பாக.
தெற்கிலே வந்து ஏனைய கட்சி வேட்பாளர்கள் தொடர்ச்சியாக, அதாவது தற்பொழுது இருக்கின்ற தேர்தல் சூழலிலே வந்து தமிழ் மக்களுடைய வாக்கு ஒரு தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாகத்தான் இருக்கின்றது. கடந்த முறை தேர்தலிலே வந்து தமிழ் மக்களுடைய வாக்கு கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு பெரும்பான்மையாக கிடைக்காவிட்டாலும் வந்து தமிழ் மக்களுடைய வாக்கு இல்லாமலே வந்து அவர் ஒரு அதிகபட்சமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற ஒரு தலைவராகத்தான் காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது சூழல் அவ்வாறு இல்லை. ஒரு 3 அல்லது 4 பக்கங்களுக்கு இடையிலான ஒரு பரந்துபட்ட ஒரு போராட்டம் காணப்படுகின்ற நிலைமையில் தமிழ் மக்களுடைய வாக்கு மிகுந்த ஒரு முக்கியமான வாக்காகத்தான் காணப்படுகின்றது. தமிழ் மக்கள் ஒரு தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக தற்பொழுது இருக்கின்றார்கள். இந்த தீர்மானிக்கக்கூடிய சக்தியில் இருந்து கொண்டு தமிழ் மக்கள் எவ்வாறு தமது நிலைப்பாட்டினை எடுத்துக்கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூடாக வந்து நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஏனெனில் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் தற்பொழுது 3 விதமான நிலைப்பாட்டினை எடுத்திருக்கின்றார்கள். அது மக்கள் எடுத்தார்களா இல்லையா, தமிழ் தலைமைகள் எடுத்திருக்கின்ற என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு புறம் தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லுகின்ற ஒரு நிலைமை, இன்னொரு பக்கம் தமிழ் மக்களுக்குரிய ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலைமை, மற்றது வந்து மூன்றாவது தேசிய அரசாங்க தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை யாராவது ஒருவரை ஆதரிக்கின்ற என்ற ஒரு 3 விதமான நிலைப்பாட்டிலே வந்து தமிழ் மக்கள் தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதில் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பு என்பதோ அல்லது தமிழ் வேட்பாளருக்கு போடுகின்ற வாக்களிப்பு என்பதோ வந்து இரண்டுமே ஒரு விடயம்தான். ஏனெனில் இந்த இரண்டு பேருக்கு ஊடாகவும் வந்து ஜனாதிபதியினை வந்து தெரிவு செய்யப்பட போவதில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. போட்டாலும் ஒன்றுதான், அல்லது தமிழ் பொது வேட்பாளருக்கு போடுவார்களாக இருந்தாலும் அது ரெண்டுமே வந்து அங்கே ஜனாதிபதி ஒருவனை தெரிவு செய்வதற்குரிய ஒரு நேரடியான தாக்கத்தினை செலுத்தப் போவதில்லை. எனவே வாக்களிக்கின்ற, அதாவது ஒரு போட்டியில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கின்ற ஒரு சூழலைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். தொடர்ச்சியாக இங்கே வந்து எமது மக்கள் இந்த சர்வதேசத்துக்கு வந்து எமது பிரச்சனைகளை காட்டுவதற்கூடாக எமது பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்பதை தான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் தான் மீண்டும் இங்கே வந்து ஒரு விடயம் வந்து குறிக்கப்படப்பட வேண்டும். ஒன்றில் புறக்கணிப்பது அல்லது வந்து தமிழ் வேட்பாளருக்கு வாழ்ப்பது கூடாக ஒரு சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியினை சொல்ல போகின்றோம், அதை கூடாக எமது தீர்வினை பெற்றுக்கொள்ளும் அவ்வாறான ஒரு சூழல் இல்லை. ஏனெனில் இவ்வளவு காலம் நாங்கள் போராடி கொடுத்து சர்வதேசத்துக்கூடாகவோ அல்லது இலங்கையில் உள்ள அரசியல் தலைமைகளுக்கூடாகவோ எதனையுமே பெற்றுக்கொள்ள முடியாத சூழலில் வந்து இனியும் வந்து நாங்கள் வாக்களிக்காமல் விடுவதாகவோ அல்லது தமிழ் தரப்புக்கு வாக்களிப்பதற்கூடாகவோ எமது பங்களிப்பினை யாருக்குமே எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூழல் இல்லை. எனவே இந்த வகையில் மக்கள் சரியான முறையில் வந்து சிந்திப்பார்களாக இருந்தால் தெற்கிலே இருக்கின்ற சூழலில் எமது கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் வேட்பாளர் NAMAL RAJAPAKSA அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயத்தினை வந்து தற்பொழுது பேசுபொருளாக்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த காணி போலீஸ் அதிகாரங்களை வந்து வழங்கப்பட முடியாது என்று NAMAL RAJAPAKSA அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இதனைத்தான் வந்து ஏனைய அரசியல் தலைமைகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் திட்டமாக நாங்கள் இன்று வெளியிடப்பட்டிருக்கின்ற அனைத்து தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் வந்து அதிகார பகிர்வு தொடர்பாகத்தான் அங்கே முக்கியமாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களுடைய வாக்குகளை வந்து பெறுவதற்கு அவர்கள் முண்டியடிக்கின்றார்கள். அவர்கள் வந்து தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவையில்லை என்று சொல்லி ஒரு பக்கம் நினைத்தாலும் வந்து அவர்களுக்கு உள்ளுக்கு தெரியும் வந்து தமிழ் மக்களுடைய வாக்குகள்தான் நிச்சயமாக தேவை. ஆனால் அவ்வாறான ஒரு சூழல் இருந்தும் NAMAL RAJAPAKSA அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்து என்னென்றால் உண்மையான நிலைமையினை மக்கள் மத்தியிலே தெரியப்படுத்த வேண்டும். நாங்கள் நேரடியாக போட்டியிடுகின்றோம். எந்த விடயமாக இருந்தால் மஹிந்த ராஜபக்சருடைய கொள்கையும் அதுதான். நாங்கள் பொய்யை சொல்லி வந்து ஒன்றினையும் வந்து மக்களை ஏமாற்றுவதற்கு விரும்புவதில்லை. நாங்கள் நேரடியாக யுத்தம் என்றால் யுத்தத்தினை எதிர்கொண்டோம். யுத்தத்துக்கூடாக வந்து யுத்தத்தினை நிறைவு செய்து மக்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டியாக செயற்படுத்தி இருக்கின்றோம். இன்று நாங்கள் ஒரு சுதந்திரமாக இன்று யாழ்ப்பாணமோ கொழும்போ எங்கே இடத்துக்கும் வந்து போய் வருகின்றோம் என்றால் காரணம் வந்து நிச்சயமாக மஹிந்த ராஜபக்ச தான். அதனை யாராலும் மறுத்து கொள்ள முடியாது, அதனை வந்து எதிர்க்கவும் முடியாது. அவர்கள் குறிப்பிட்டார்கள் அந்த காலத்திலேயே வந்து நாங்கள் யுத்தத்துக்கு ஊடாக வந்து யுத்தத்தினை முடிவு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நேரடியாக சொன்னார்கள், போரிட்டார்கள். ஆனால் அதனை வளர்த்து வளர்த்து கொண்டு தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனையை வளர்த்து வளர்த்து கொண்டு செல்வதற்கு விரும்பவில்லை. அந்த வகையில் தான் சில கருத்துக்களை வந்து தெரிவிக்கின்றார்கள். உண்மையில் NAMAL RAJAPAKSA அவர்கள் தற்பொழுதுள்ள இளைஞருடைய பிரச்சனைக்கு தீர்வாக வந்து முக்கியமாக இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பின்மை, வடக்குக்கு வந்து 50,000 இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதனை வேறு ஏதாவது வேட்பாளர்கள் வந்து உறுதிப்படுத்துகின்றார்களா அல்லது அதற்குரிய தீர்வு திட்டம் என்ன? இன்று பொருளாதார வீழ்ச்சி கண்டதற்கூடாக வந்து அனைத்து மக்களுமே வந்து வெளிநாட்டுக்கு ஓடுகின்ற சூழல் காணப்படுகின்றது. ஏன் வெளிநாட்டுக்கு ஓடுகின்ற சூழலை வந்து எவ்வாறு நிறுத்தப் போகின்றார்கள்? அதற்கு ஏதாவது தீர்வு திட்டம் காணப்படுகின்றதா?
வடக்கு மக்கள் வந்து இளைஞர் யுவதிகளை வந்து வளர்த்து கொள்வதற்கூடாக வந்து அதான் குறிப்பிட்ட சொல்லணும்னா ஒரு 50,000 இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்கூடாக வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்து கொள்ள முடியும். அடுத்த கட்டமாக அவர்களுக்கு எவ்வாறான அதிகாரங்களை வழங்குவது என்பது தொடர்பாகத்தான் தான் பேசுவதாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். உடனடியாக தற்பொழுது இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு வந்து நாங்கள் இந்த அதிகாரங்களை அல்லது அதை தருகின்றோம் இதை தருகின்றோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றாமல் இளைஞர்களுக்குரிய வேலைவாய்ப்புகள் அன்றாட பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் NAMAL RAJAPAKSA அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த வகையிலே வந்து இளைஞர்கள் யுவதிகள் உட்பட ஒரு நாட்டினை நேசிக்கும் அல்லது எமது இனத்தினை நேசிக்கும் மக்கள் அனைவருமே வந்து NAMAL RAJAPAKSA அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதற்கு அனைவருமே அணிதிரள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான கருத்தாக காணப்படுகின்றது.
நீங்கள் ஒரு கருத்தை சொல்லி அரசியல் மேடைகளிலே சொல்லப்படுற ஒரு குற்றச்சாட்டு இந்த நாட்டில் பொருளாதாரம் சம்பந்தமாக பேசப்பட்டு வருகிறது. ரணில் விக்ரமசிங்கவுடைய மேடைகளிலே வந்து இந்த நாட்டை அழிவு பாதையில் அல்லது பாதாளத்தை பொருளாதாரத்தை பாதாளத்துக்கு கொண்டு சென்றவர்கள் ராஜபக்சர்கள் தான் என்றும் அவர்கள் உச்ச நீதிமன்றம் கூட இவர்களை பொருளாதார குற்றவாளிகள் என்று சொல்லி பெயரிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில்.
இல்லை, இதில் உண்மையில் தெளிவுபடுத்த வேண்டிய விடயம் காணப்படுகின்றது என்றால், அந்த திருடர்களே அந்த சொல்லுவார்கள் வந்து ஒரு கூட்டத்திலிருந்து ஒருவன் சங்கிலி அறுத்து கொண்டு போனால் எல்லாரும் கள்ளனும் சேர்ந்து கத்துறது வந்து திருடன் திருடன் என்று சொல்லி அந்த நிலைமை தான் 2015ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச தேர்தலிலே தோற்ற பின்னர் 5 வருடங்கள் ஆட்சி செய்தது வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர் தான் பிரதமராக இருந்தது, மைத்ரிபால ஜனாதிபதியாக இருந்தது. அவர்களுடைய காலத்தில்தான் ஒட்டுமொத்தமாக வந்து வங்கியை கொள்ளையடித்த என்ற பிணைமுறி கேஸ் இருக்கின்றது. வந்து அதில் தான் உண்மையாக இருந்த காசு எல்லாத்தையும் வந்து ஒட்டுமொத்தமாக வசூலித்தது. அவருடைய அர்ஜுன மகேந்திரன் கொடுத்து தற்பொழுது தலைவராக தான் இருக்கின்றார். வந்து அவரை கொடுத்து விடுவித்தது. மீளமும் ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்துதான் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் கோத்தபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தது எப்போ என்று சொல்லி சொன்னார், 2020 இருந்து அவர் ஆட்சிக்கு வந்ததிலேருந்தே ஒரு பிரச்சனை தொடங்கிட்டது, கொரோனா பிரச்சனை. கொரோனா பிரச்சனையிலிருந்து முற்று முழுதாக அனைத்து வருமானங்களுமே நின்று விட்டது. ஆடை தொழிற்சாலையிலிருந்து ஏற்றுமதி இல்லை, சுற்றுலா பயணிகள் இல்லை, டொலர் இல்லாத பிரச்சனை. ஆனால் அவ்வாறான பிரச்சனைக்குள்ளும் இருந்து கொண்டு மக்களுக்கு வந்து அனைத்து குடும்பங்களுக்கும் வந்து ஒரு குடும்பங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் படி ஒரு அவசிய தேவைக்காக வழங்கப்பட்டு கொண்டிருந்தது, நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அதுக்கு கூட மேலதிகமான கொரோனாவை கட்டுப்படுத்துவதற்குரிய வேலை திட்டங்களுக்கு எத்தனையோ இது செலவழித்தது. அந்த 2 வருடங்கள் தான். அந்த 2 வருடமும் கோத்தபாய அவர்கள் வந்து எந்த விதமான வருமானம் ஈட்டுற வேலைகள் இடம்பெறுவதற்குரிய சாத்தியக்கூறு அவர் காணப்படவில்லை. முற்றுமுழுதாக வந்து மக்களை உயிரை பாதுகாக்கின்ற சூழல்லாம் காணப்பட்டது. ஆனால் இவர்கள் போட்ட கேஸு கூட, அதாவது இவர்களே போட்டு இவர்கள் ஒரு தீர்ப்புக்கு முற்படுத்தப்பட்டது என்னன்னு சொல்லி சொன்னால், அப்போவே வந்து IMFக்கு போக சொல்லி பல அழுத்தங்கள் வந்திருந்தது. ஆனால் IMFக்கு போகவில்லை. அதனைத்தான் வந்து மஹிந்த ராஜபக்சர்கள் அல்லது பசில் ராஜபக்ச அவர்கள் மீது ஒரு குற்றம் ஒன்று சாட்டப்படுகின்றது. அந்த ஒரு வழி ஒன்று காணப்பட்டிருந்தது இந்த பொருளாதாரத்தை நிமித்துவது, அதாவது கடன் வேண்டதுக்கு வழி காணப்பட்டது, நீங்கள் வேண்டையில் என்றதுதான். ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கம் என்ன செய்திருக்குன்னு சொல்லிச்சுன்னா, கடன் எல்லாத்தையும் வந்து IMF இருந்து வேண்டது. இப்போ IMF சொல்றது எல்லாத்தையும் கேட்டு தலையாட்டி கொண்டு இருக்குது. அப்போ இந்த தலையாற்ற நிலைமைக்கு போகக்கூடாது என்பதைத்தான் எமது ராஜபக்சாக்கள் செய்த ஒரு குற்றமாக காணப்பட்டது. இந்த இடத்துலையும் வந்து மஹிந்த ராஜபக்ச கொள்ளையடித்தது என்று சொல்லியோ அல்லாட்டிக்கு இவ்வளவு பணத்தை அவர்கள் வந்து திருடி விட்டார்கள் என்று சொல்லியோ இந்த நீதிமன்றத்திலுமே தீர்ப்புகள் இல்லை. ஆனால் பொருளாதார ரீதியாக அவர்கள் குற்றஞ்சாட்டுவதற்கு, அதாவது வந்து அந்த கிரெடிட்டை வந்து ரணில் விக்ரமசிங்க தான் எடுப்பதற்காக, தான் வந்து தான் இந்த நாட்டினை இப்போ நிமித்தினோம் என்று காட்டுவதற்காக வந்து அவ்வாறான ஒரு தீர்ப்பினை வந்து அவ்வாறான ஒரு கேஸினை போட்டு எடுத்திருக்கிறார். ஆனால் மக்கள் மத்தியிலே பிரச்சாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எந்த விதத்திலும் அந்த நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படவில்லை வந்து அவர்கள் கொள்ளையடித்தார்கள் என்பது தொடர்பாக. ஆனால் தற்பொழுது வந்து உண்மையிலே வந்து திருப்பவும் திருப்பவும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய சூழல் காணப்படுகின்றது. இங்கே வந்து ரெண்டு, அதாவது எமது தமிழ் தேசிய மக்கள் முன்னிலையில் அடிக்கடி கூறுகின்றது போல இந்த பூகோள அரசியல் என்று இருக்கிறது. பூகோள அரசியல் என்றது நிச்சயமாக இருக்கின்றது தான். இந்த இலங்கையினை வந்து தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று ஒன்று இந்தியாவும் மற்றது அமெரிக்காவும் வந்து எப்பவுமே வந்து போட்டி போட்டுக்கொண்டு தான் இருக்கின்றது. அந்த இரண்டு பேருமே யாரனை பகடைக்காயாக வைத்திருக்கின்றார்கள் என்றால் தமிழரை தான். தமிழரை வைத்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வந்து எங்களை ஒரு கருவேப்பிலை போல பாவித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் ஈடுபட்டு கொண்டு போகின்றோம். உண்மையில் பாருங்கள், தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க மேற்கத்தைய நாடுகளோடும் வந்து இங்கே சஜித் பிரேமதாசா இந்தியாவோடனும் அவ்வாறான ஒரு சூழல் தான் அங்கே அவர்களுடைய போட்டி காணப்படுகின்றது. இதற்கு எதற்குமே அடிபடியாமல் ராஜபக்சாக்கள் ஆட்சி செய்வதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. ஒரு நாட்டினை முன்னேற்ற வேண்டுமாக இருந்தால் என்னவருடைய சொல்லினை கேட்டு நாங்கள் நடத்த வேண்டிய தேவையில்லை. இங்கே இருக்கின்ற அரசியல் சூழலை பலமாக கொண்டு வேண்டும். அதனைத்தான் செய்கின்ற அதனால் தான் இவ்வாறான சில போட்டிகள் காணப்படுகின்றது. நிச்சயமாக இங்கேயும் வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் தலைமைகள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக அந்த அரசாங்கம் சொல்லுவது இன்றைக்கு வெளிப்படையாக தெரியும் வந்து தமிழ் TNA Tamilarasu கட்சி இதுவரைக்கும் வந்து தாங்கள் யாருக்கு வாக்களிப்பது என்று இன்னும் சொல்லவில்லை. ஆனால் வெளிப்படையாக அனைவருக்கும் தெரியும் அவரால், அதாவது வந்து தமிழரசு கட்சிகளும் இப்போ ரெண்டு தலைமைகள் காணப்படுகின்றன. ஒன்று ஸ்ரீதரன், மற்றது சுமந்திரன் சொல்லி. இந்த சுமந்திரன் தலைமையிலான அணி எவ்வாறெனும் ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவு இல்லை என்று சொல்லுவார்களா? ஏன்னு சொல்லிச்சுன்னா ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சுமந்திரனுக்கும் உரிய தலைவர் வந்து அமெரிக்கா. அவர் ரெண்டு பேரும் ஒரே ஆக்கள்லாம். அப்போ அவர்கள் சொல்வதை தான் கேட்டு நடப்பார்கள். இவர்கள் நாங்கள் கடைசி மட்டும் இருக்கிறோம் சொன்ன அங்கே பிரச்சனையாக போடும், தெற்கில் எப்படி போடும், அதனால் தான் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்வதெல்லாமே வந்து நாடகம். இறுதியாக சொல்லப்போது நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வந்து சுமந்திரன் தரப்பு வந்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு என்று சொல்லி சொல்லாமல் வேறு ஒரு வேட்பாளர்களை காட்டுவார்களாக இருந்தால் உண்மையில் இவர்கள் தட்டுத்துணி உள்ள ஒரு தலைவராக வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு ஒன்றும் நடக்கப்படலை. இதுதான் இது தெற்கிலுள்ள அரசியல் தலைமைகளுக்கு என்ன இன்னும் விளங்கையில் என்று நினைக்கிறீர்களா? வந்து அவர்களுக்கு தெரியும், இவர்கள் அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிப்பார்கள். ஏன் சஜித் பிரேமதாசாவுக்கு தெரியாதா? இல்லாட்டிக்கு அனுராவுக்கு தெரியாதா? இல்லாட்டிக்கு NAMAL RAJAPAKSAவுக்கு தெரியாதா? இங்கே உள்ள பூகோள அரசியல் எவ்வாறு வேலை செய்கின்றது என்பது தொடர்பாக அனைவருக்கும் தெரியும். சுமந்திரனால் ஏழும் என்று சொல்லி சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவை தவிர்த்து வேறு ஒரு ஆளுக்கு வந்து ஆதரவு கொடுக்க துணிவு இருந்துச்சு என்று சொல்லி சொன்னால் பார்க்கலாம். வந்து அவர் இல்லாட்டிக்கு அரசியலில் இல்லாமல் போயிடுவார். இரண்டு அவர்களுடைய இரண்டு பேருக்கு முக்கிய தலைவர் அவர். ஆனால் இங்கே இருக்கிற ஸ்ரீதரனாக்கள் வரல இல்லை என்கிறார்கள் வந்து. என்று அவர்களுக்குரிய நிகழ்ச்சி நிரல்களும் வந்து வேறு. அவர்கள் வந்து இந்தியா சொல்வதை தான் கேட்பார்கள். அப்ப இரண்டு பேருமே இரண்டு அரசியல் தலைமைகளும் வந்து தங்களுக்கு என்ன வருமானம் இருக்குதும் யார் சொல்லுகிறார்கள் என்று கேட்டு நடக்கிறார்கள் ஒழிய தமிழ் மக்கள் பிரச்சனையை வைத்து இங்கே அரசியல் நடத்துவது என்பது இல்லை. உண்மையில் வந்து திருப்பவஞ்சலம் தமிழ் மக்களை வெளிநாடுகள் பகடக்காயாக பார்க்கின்றது, பாவிக்கின்றது. அதற்கு எமது மக்களும் எடுபட்டு கொண்டு போகின்றார்கள். சரியான முறையில் சிந்தித்து செயற்படுவார். எங்கேயாவது ஒரு இடத்துல ஏன் வந்து இந்த 5 வருடம் வந்து ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழ் மக்களுக்குரிய தீர்வு திட்டத்தினை கொடுக்கவில்லை? ஏதாவது ஒரு சிறுபடியம் என்றாலும் செய்தார்களா? ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்பொழுது வந்து தேர்தல் விஞ்ஞாபனத்தில் போடுகின்றார்கள், நாங்கள் அதை தரப்போகின்றோம், இதை தரப்போகின்றோம் என்று சொல்லி. எனவே இதனை வந்து மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு NAMAL RAJAPAKSA அப்படி கழிச்சிட்டார் அப்படின்னு இதுதான் உண்மை. இதற்கூடாக நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு அணிதிரண்டு அவருடன் கதைத்து நேரடியாக கதைப்பவருடன் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வாழ்க்கையிலே வந்து தெரியும், வந்து நேரடியாக ஒரு வந்து சண்டை பிடிக்கிறான்டா அவனோட நேர நேர கதைச்சு போட்டு பிரச்சனையை முடிச்சுட்டு போகலாம். சகுனி வேலை பார்க்குறவன் கூட வந்து உங்களுக்கு என்னன்றே தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஆசைவாதையில் சொல்லி கொண்டிருப்பாங்க. இதன் இப்படியே காலத்திலே போகின்றது தான். இந்த தற்பொழுது வடக்கு நோக்கி அனைவரும் படையெடுத்து வருகின்றார்கள். இந்த நாளை சஜித் பிரேமதாசா வருகின்றார், 5ஆம் தேதி அனுரவாரர், அங்கே 17ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வரப்போகின்றார்கள். அப்போ மக்கள் வந்து அதனை தெளிவாக்கி NAMAL ராஜபக்சவுடன் கேள்வினை கேட்க வேண்டுமா, அல்லது அவருக்கு நேரடியாக நீங்கள் ரங்கி NAMAL ராஜபக்சவுடன் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றது, இதனை தெளிவுபடுத்துங்கள் கேட்க வேண்டுமா? நேரடியாக வாருங்கள்.
12ஆம் தேதி வந்து நாங்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டமாகத்தான் வைத்திருக்கின்றோம். வீரசிங்கங்கோல்லே 3:30 மணிக்கு வந்த நாங்கள் வந்து ஒரு ஆர்குமெண்ட்டை செய்யலாம் வந்து. எனவே அவ்வாறான ஒரு சூழல் தான் நாங்கள் நிச்சயமாக சொல்கிறோம் வந்து வெளிப்படையாக ஒரு நேர்மைத்தன்மையுடன் போட்டியிடுகின்ற NAMAL RAJAPAKSA அவர்களுக்கு எமது ஆதரவினை வழங்க வேண்டும். இதுக்கு தமிழ் மக்கள் சார்பிலே வந்து நான் இங்கே ஒரு இணைப்பாளராக இருக்கின்ற பொழுது உண்மையாக வந்து இவ்வாறான விடயங்களை தெரிந்து கொண்டும் எமக்கு ஒன்றும் கிடைக்காது என்று தெரிந்து கொண்டும் நான் இதில் வந்து அவ்வாறான என்றால் நான் இருக்க மாட்டேன். கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் தான் அவரை அணிதிரளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சம்பந்தமா. ஆனால் வடக்கு கிழக்கு இணைப்பும் இணைக்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தையும் NAMAL RAJAPAKSA கூறியிருந்தார். ஆனால் அவருடைய தந்தை வந்து 13 தொடர்பிலே கருத்து தெரிவிக்கும் போது 13+ தருவேன் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இந்த கருத்து தொடர்பில் நீங்கள்.
இல்லை, உண்மையில் வந்து வடக்கு கிழக்கு இணைப்பு வந்து தற்பொழுது சூழலில் வந்து சாத்தியம் இருக்குதா என்று சொல்லி சொன்னால் இல்லை. உண்மையில் அந்த வடக்கு கிழக்கினை பிரிப்பதற்கு வந்து முக்கியமாக இருந்த JVP வந்து தற்பொழுது வந்து தமிழ் மக்கள் மத்தியிலே வந்து வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றது. தாங்கள் வந்து உங்களுக்கு அதை செய்வோம் இதை செய்வோம். ஆனால் NAMAL ராஜபக்சவோ இல்லாட்டி மஹிந்த ராஜபக்சவோ அதனை பிரித்தவர்கள் இல்லை. அவர்கள் வந்து யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். வடக்குக்கு கிழக்குக்கு வந்து உடனடியாக மாகாண சபை தேர்தல்களை நடத்தி ஒரு ஜனநாயக உரிமையினை பெற்றுக் கொடுத்தவர்கள் தான் வந்து மஹிந்த ராஜபக்ச. ஆனால் தற்பொழுதுள்ள சூழலில் நான் திருப்பி சொல்லுவதென்று சொல்லி சொன்னால் மஹிந்த ராஜபக்ச சொன்னது வந்து 13+ செல்வதென்று சொல்லி, ஆனால் நிச்சயமாக வந்து அதனை நோக்கி பயணிக்க வேண்டிய தேவை எங்களிடம் இருக்கின்றது தான். ஆனால் தற்பொழுது இந்த தேர்தலிலே வந்து நாங்கள் அதனை வந்து முன்னிறுத்த முடியாது என்பதனைத்தான் NAMAL RAJAPAKSA அவர்கள் சொல்லுகிறாரே ஒழிய, தமிழ் மக்களை நாங்கள் விரோதமாக பாவித்தோ இல்லாட்டிக்கு தமிழ் மக்களை முற்றுமுழுதாக ஒதுக்கி விடுகிறோம் என்பதோ சொல்லவில்லை. தற்பொழுது மக்களுக்குரிய தேவை என்ன? இன்று லைல் என்ற யுகத்திலே எல்லாத்தையும் வந்து முடிவுக்கு கொண்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்கா என்று சொல்லி பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. இந்த லைனுக்கு கொண்டு வந்ததையே வந்து யார் என்பதை வந்து நீங்கள் யோசிக்கத்தானே வேண்டும். இன்றைக்கு ரணிலோட நிற்கின்ற அமைச்சர்கள் அனைவருமே வந்து கோத்தபாய ராஜபக்சவுடன் இருந்தவர்கள் தான். ஆனால் ஒரு சர்வதேசத்தின் ஒரு நிகழ்ச்சி நிரல்கள் சூழ்ச்சிகளும் கூடாக வந்து கோத்தபாய அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தேவையின் அடிப்படையிலே தான் முக்கியமாக வந்து நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும் வந்து. ஆனால் அவர்களே சூழ்ச்சிகளை செய்து அவர்களே ஆட்சியினையும் கவிட்டுவிட்டு இன்றைக்கு வந்து நாங்கள்தான் இந்த லைனை இல்லாமல் செய்தோம் என்று சொல்றது ஒரு முற்றுமுழுதான பொய் தானே வந்து. இன்றைக்கு நீங்கள் யோசித்து பாருங்கள் வந்து அனைத்து இன்றைக்கு லைன் இல்லை தான்.
குறிப்பிட்ட காலத்துக்கு கஷ்டப்பட்டோம். ஆனால் பொருளாதார சூழ்நிலை எவ்வாறு காணப்படுகின்றது? அனைவருக்கும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் அனைவருக்கும் அவர்களுக்கு கிடைக்கின்ற சம்பளம் வந்து எத்தனை நாளைக்கு போதுமானதாக காணப்படுகின்றது? ஏதாவது ஒரு வருமானம் அதிகரிப்பு நடந்திருக்கின்றதா? இருந்த 260 ரூபாயில இருந்த பெட்ரோலை வந்து 360 ரூபாய்க்கு கொண்டு வந்தது, 460 ரூபாய்க்கு கொண்டு வந்தது. அனைத்து பொருட்களுடைய விலைகள் வந்து உச்சத்தில் தான் காணப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பளம் வந்து 30,000 ரூபாய் சம்பளம் என்று சொல்லி சொன்னால் அதனை எவ்வாறு நீங்கள் வாழுகின்றீர்கள்? அது முற்றுமுழுதாக மூடி மறைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கு. அதுக்கு ஏதாவது தீர்வு திட்டம் இப்போ இருக்கின்றதா என்பது தொடர்பாகத்தான் NAMAL RAJAPAKSA அவர்கள் தொடர்ச்சியாக கருத்தை வெளியிட்டார். நாங்கள் வாழ்வதற்குரிய வழிமுறைகள் என்ன? இந்த நேரத்திலே வந்து நாங்கள் தேவையில்லாத அல்லது வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பதுக்கு அப்பால் வந்து இன்று செய்து கொண்டிருக்கிற நிலைமைகள் தான் உண்மையிலே வந்து ஒரு முக்கியமான விடயம். நேற்று கொடுத்து இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் வந்து ஒரு பாரிய போராட்டத்தினை நடாத்தி இருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் கேட்க வேண்டிய தேவை காணப்படும். இந்த தேர்தல்கள் வருகின்றது அல்லது தென்னிலங்கையிலிருந்து அரசியல் தலைவர்கள் வருகிறார்கள்னு சொல்லி சொன்னால் இந்த ஆர்ப்பாட்டங்கள் இதுகள் நடந்து கொண்டிருக்கின்றது தான். அவர்களுடைய உணர்வுகள் சரி, ஆனால் அதுக்கு தீர்ப்பு எவ்வாறு கிடைக்கப் போகின்றது? இதற்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் தலைமைகளுக்கு ஒன்றினை நான் கேட்க வருகின்றேன். தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் இப்போவும் இருக்கிறாரோன்னு சொல்லி சொன்னால் இல்லை என்று தான் சொல்லுவார்கள். யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை இருக்கிறாருன்னு சொல்லி. அங்கே வந்து வெளிநாட்டில் இருக்கிற புலிகள் வந்து சொன்னார்கள் வந்து துவாரகா இருக்குன்னு சொல்லி எமது அரசியல் தலைவர் எல்லாம் நையாண்டி பண்ணினார்கள். அவ்வாறெல்லாம் இல்லை, தலைவர் இருந்தால் எல்லாம் இப்படி இருக்குமா, வந்து 15 வருஷமா போச்சுது, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா என்று சொல்லி சிந்திக்கின்ற நீங்கள் காணாமல் போன மக்கள் வந்து இப்போவும் இருப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் சொல்லி சொல்லி இந்த போராட்டம் நடத்துவது வந்து எந்த வகையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றீர்கள்? அவர்கள் இருக்கிறார்களா உண்மையிலே வந்து? ஏன் அவர்களுக்கு வந்து OPM கூட வந்து ஒரு தீர்வு திட்டத்தினை அவர்களுக்கு ஒரு இறப்பு சான்றினை வழங்கி அவர்களுக்கு இழப்பீட்டை கொடுத்து அந்த பிரச்சனை முடிப்பதற்கு இந்த அரசியல் தலைமைகள் தயாரா? மக்களை தொடர்ச்சியாக வீதியில் இறக்கி கொண்டுதான் இருக்கின்றார்களே ஒழிய அதுதான் உண்மை. காணாமல் போனவர்கள்ன்றது இல்லை தான். நீங்கள் என்னதான் சொன்னாலும் வந்து அவர்கள் இல்லை, இல்லாத ஒன்றை வந்து நீங்கள் தேடி தேடி திருப்பி திருப்பி மக்களை வீதிக்கு கொண்டு வந்து சொல்லுகிற எல்லாமே தான். இதில் உண்மையை சொன்னால் ஏன் வந்து நீங்கள் அதற்கு எதிராக மாறுகின்றீர்கள்? அப்ப தற்பொழுது இருக்கின்ற பிரச்சனை வந்து அன்றாடம் வாழ்வாதார பிரச்சனை, அது வந்து தேசிய பிரச்சனை. யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, தெற்கில் இருக்கிறவர்களுக்கும் அதே பிரச்சனை தான். யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்களை விட கொழும்பில் வசிப்பவர்களுக்கு தான் இந்த வாழ்வாதார பிரச்சனை என்பது தெளிவாக தெரியும். அவர்கள் வந்து போக்குவரத்துக்கு எவ்வளவு செலவழிக்கிறது, சாப்பாட்டுக்கு எவ்வளவு செலவு. ஆனால் யாழ்ப்பாணத்தில் அவ்வாறான கலாச்சாரம் இல்லை. நாங்கள் 5000 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கலே வாழ்ந்து திருந்தாக்கள்தான்.
ஆனால் தெற்கில் உள்ள மக்கள் அதனை சிந்திக்கின்றார்கள், எவ்வாறு நாங்கள் வாழப்போகின்றோம், ஏன் எல்லாரும் வந்து லீவை போட்டுட்டு வெளியில் போகிறார்கள். வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொன்ன வேலை திட்டம் வந்து எல்லாருக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற எல்லாரும் 5 வருஷம் லீவை போட்டுட்டு வெளிநாட்டுக்கு போங்கன்னு சொல்லி, ஏன் உங்களுக்கு இந்த நாட்டில் அந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப முடியவில்லை? அதைத்தான் நாங்கள் செய்கிறதுக்கு சொல்லுகிறோம். எனவே அவ்வாறான அந்த பிரச்சனை முடிந்தால் அடுத்த கட்டமாக எமது பிரச்சனையும் இலகுவில் முடிந்துவிடும் என்பதுதான் உண்மையான கருத்து.
ரணில்.